இது இந்த நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஜமிக்கி ஒர்க்குக்கு வந்து யூஸ் பண்ணுறதுன்னு. அதே போல் ஜமிக்கி தான் இது. இந்த ஜமிக்கி யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஸ்டோனெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருந்தது ஜமிக்கி ஒர்க்கெல்லாம். நிறைய சாரீங்களில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் இருந்தாவே இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க்கும் இருக்கும். இப்போ ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இது வந்து கற்று வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
பண்ணிக்கோங்க.
நமக்கு அதிகமாக யூஸ் ஆகிறது வந்து சுகர் பீட்ஸு, 4 mm beads, 5 mm பீட்ஸும் use ஆகும். ஆனால் இது 3 mm வந்து அந்தளவுக்கு யூஸ் ஆகாது. அது வந்து பஞ்சு பஞ்சாக வாங்க தேவையில்ல. சும்மா ஒரு பஞ்ச் வாங்கிட்டீங்க அப்படின்னாவே நமக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும். இது வந்து லீஃப் பீட்ஸு. இந்த லீஃப் கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து இது பெரிய சைஸு. ஏற்கனவே கொடுத்துருந்தது சின்ன சைஸு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது அந்தளவுக்கு யூஸ் ஆகாது. ஆனால் வந்து சைஸ் தெரியாமல் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் சின்ன சைஸ் தான் ரொம்ப யூஸ் ஆகுது. இது வந்து கொடுத்தா ரொம்ப பெரிய பெரிய டிசைன் வேணுங்கிறவங்க, பெருசு பெருசாக டிசைன் கொடுக்கணுங்கிறவங்களுக்கு இது கொடுக்கலாம். மற்றபடி சின்ன சைஸே போதும். இந்த ஸ்டோன் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த திலகம் ஸ்டோனு, திலகம் ஸ்டோன்லேயே இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. ஆனால் கோல்டு கலரு ஒயிட் கலரும் வாங்கிட்டிங்கன்னா எல்லா ப்ளவுஸ்க்குமே கொடுத்துக்கலாம். இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திலகம் ஸ்டோன்லேயே வந்து 3 சைஸ், 2 3 சைஸ் இருக்குது. அது வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். ஸ்டோன் கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த திலகம் ஸ்டோனே யூஸ் பண்ணிக்கலான்னு. அதே போல் தான் அது வந்து பெரிய சைஸு, அதை விட இது மீடியம் சைஸு, இதை விடவே சின்ன சைஸ் இருக்குது, அதையும் காட்டுறேன். இதுதான் இதை விடவே சின்ன சைஸ். இந்த 3 சைஸ் நான் வந்து திலகம் ஸ்டோனில் வாங்கி வச்சுப்பேன். வாங்கி வச்சுக்கிட்டேன்னா இது வந்து இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இதுலேயே நம்ம வந்து ரவுண்ட் சைஸ் வாங்கணுன்னா இது இருக்குது பாருங்கள். இது வந்து ரவுண்ட்லேயே வந்து திலகம்ல இது இருக்குது பாருங்கள், பெரிய சைஸ். இது ஏற்கனவே வாங்கிட்டு வந்தது. ரவுண்டில் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இதே போல் சின்ன சைஸுமே வந்து நமக்கு யூஸ் ஆகும். சின்ன சைஸ்ன்னு இதில் 3 விதமான சைஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா திலகம் ஸ்டோன்லேயும் சரி, ரவுண்ட் ஸ்டோன்லேயும் சரி, 3 விதமான ஸ்டோனுமே வந்து யூஸ் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு டக்குன்னு போய் கடைங்களில் போய் அலையணும். இப்போ சிலர்லாம் பார்த்திங்கன்னா பஸ் ஏறி போய் தான் ஒரு ஊருக்கு ஒரு பொருளே வாங்குற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த தேவையே இருக்காது. இது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ ப்ளவுஸ் வந்தாலும் நமக்கு போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நமக்கு அந்த த்ரெட்டு ஒர்க் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறது. த்ரெட் ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 பாபினில் நூல் சுற்றி வச்சுக்கிட்டு அது ரெண்டாக தான் போட்டு அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வேண்டி இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது இல்லாமல் வந்து ஊசி நமக்கு எப்போதுமே தேவைப்படும் த்ரெட் ஒர்க்குக்கு. இந்த ஊசி அண்ட் these வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங்க்கு மட்டும் கிடையாது, ஆரி ஒர்க்குக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஊசி, பென்சிலு, த்ரெட் ஒர்க் பென்சிலு அந்த பேக்கில் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அது வந்து டிராயிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்கேலும் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அது எதில் வச்சுருக்கேன்னு தெரியல.
அப்புறம் இதுதான் வந்து இந்த டிராயிங் பண்ணுறதுக்கு ஸ்கேலு, நெக்கு வந்து டிராயிங் பண்ணுறதுக்கு ரவுண்ட் நெக்குக்கு. அதே போல் இந்த ஸ்கேலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வந்து மார்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது வந்து அந்த நெக்கு டிசைன் மார்க் பண்ணுறதுக்கு டிசைனாக வச்சுக்கலாம். அது வந்து ரவுண்ட் நெக்குக்கு. இது வந்து ஆரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா டிசைனுக்குமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக போடுறது ஊசி தான், ஏற்கனவே காமிச்சது மாதிரி. ஏற்கனவே காமிச்சது பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த பேக்லேருந்து எடுத்து காமிச்சிருந்தேன். இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஊசி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்பில் இருக்குது. இதில் வந்து பீட்ஸ் ஊசியும் இருக்குது, த்ரெட் ஊசியும் இருக்குது. இது வந்து பீட்ஸ் ஊசி. இது எல்லாமே வந்து பீட்ஸ் ஊசி, பீட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்போம். இது வந்து த்ரெட் ஊசி. பீட்ஸ் ஊசிக்கும் த்ரெட் ஊசிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, பீட்ஸ் ஊசி வந்து இந்த இடத்துல அந்த பீட்ஸை வந்து லோட் பண்ணிக்கிற மாதிரி மெலிசாக இருக்கும். த்ரெட் ஊசி பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்தே நமக்கு வந்து ஷார்ப்பே இருக்காது. அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மெலிசாக வந்திருக்குமே தவிர நமக்கு வந்து ஒரு ஷார்ப்னஸ் இருக்காது. இது வந்து த்ரெட் ஊசி. த்ரெட்டு மட்டுமே யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த த்ரெட்டு ஊசிலே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சில ஊசியில் ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் வந்து 5 mm பீட்ஸை தவிர வேறு எதுவுமே எடுக்க முடியாது. ஆனால் த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறதே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த உள்ள நூல் போடுவாங்க இல்லையா, அந்த ஊசி இது. உள்ள நூல் அந்த மஃப்ளர் பின்னுறதுக்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது பூ பின்னுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிப்பாங்க பாருங்கள், அந்த உள்ள நூல் ஊசி. இது வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுருக்கிற 5 mm, 4 mm இந்த மாதிரியான பஞ்சு. 3 mm கொஞ்சம் தான் இருக்கும். 5 mm 4 mm தான் அதிகமாக வச்சுருப்போம். இது வந்து 5 mm பஞ்சு நிறையவே வாங்கிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறத ஒரு கேரி பேக் போட்டு அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சிட்டோம்னா இது வந்து கலர் மாறாமல் இருக்கும். இது நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக வச்சுருக்கோமோ அந்தளவுக்கு கலர் மாறாது. நீங்கள் வெளியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இது சீக்கிரமாகவே கலர் மாறிடுச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் ப்ளவுஸில் வந்து ஒரு மாதிரி வெளுத்தா மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா அதை நம்ம கற்றுக்கும் போது நம்ம என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு அது வந்து என்றைக்கு வேணாலும் யூஸ் ஆகும். யூஸ் ஆகி இருக்கோ இல்லையோ அது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும். இது வந்து கற்றுக்கிட்டப்போ எடுத்தது, ஆரி ஒரு கற்றுக்கிட்ட போது போட்டது. இந்த டிசைனு நமக்கு டக்குன்னு ஒரு டிசைனே ஞாபகம் வரல அப்படின்னா இதை எடுத்து பார்த்தா வந்துடும். ரெண்டாவது வந்து அந்த கற்றுக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு போட்டோம் ஸ்டிச்சிங் பண்ணோங்கிறது நமக்கு இந்த பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும்.
இந்த மயில் டிசைனு, தாமரை, இது ஜர்தோசிலே தாமரை டிசைனு, ஜர்தோசிலே போட்டது இது. இதெல்லாம் நம்ம இந்த திலகம் ஸ்டோன் அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி வர்றது. இது வந்து த்ரெட்டும் இருக்குது இந்த தாமரை. இந்த மயிலுமே சென்டரில் வந்து த்ரெட்டும் இருக்குது, சைடில் வந்து பீட்ஸும் இருக்குது. இது வந்து என்னென்ன ஸ்டிச்சிங் இருக்குது, அப்புறம் ஆரி ஒர்க்கில் என்னென்ன ஸ்டிச்சிங்லாம் இருக்குங்கிறதுக்காக இது வந்து போட்டுக்கிட்டது. ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சில் தான் ஆரம்பிச்சது. செயின் ஸ்டிச்சில் ஆரம்பித்து அப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டபுள் ஸ்டிச்சு அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து கற்றுக்கிட்டது. கற்றுக்கும் போது ஃபஸ்ட் டைம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அமீபா மாதிரி இருக்கா, அமீபா ஸ்டிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட கருத்தில் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வந்து தேவையான அளவுக்கு பீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அப்படி யாருக்குனாவது இந்த ஆரி ஒர்க் போடுறவங்களுக்கு வீடியோ யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.